எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து ஒரு விலாக் வீடியோ, தீக்ஷிதாவுடைய பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். தீக்ஷிக்கு இன்னிலேருந்து 8 வயசு ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக காலையிலேருந்து ஸ்கூல், இன்றைக்கி சாட்டர்டே, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட சந்தோஷமாக இருக்கா. நாங்களும் அதே எக்ஸைட்மெண்ட்டோட இருக்கோம். முக்கியமான விஷயம் என்னென்னா, வீடியோ நீங்கள் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, தீக்ஷிதாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. தீக்ஷி வந்து அவள் வந்து ரொம்ப நாளாக வந்து ஒரு கிஃப்ட்டு கேட்டே இருக்கா. பர்த்டே அன்றைக்கி பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தோம். ஒரு வருஷமாக சொல்லிட்டு இருக்கோம் போன பர்த்டேலேருந்து. ஆனால் அதை நாங்கள் இப்போ பண்ண முடியல, கஷ்டமாக இருக்குது, நெக்ஸ்ட் பர்த்டேக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அவளும் நம்பிட்டா. சரி பரவாயில்லப்பா நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டா. புள்ள ரொம்ப நல்ல புள்ள, ஓகேன்ட்டா. இப்போது அந்த சர்ப்ரைஸை வந்து அவளுக்கு காமிக்க போகிறோம். அந்த சர்ப்ரைஸ் காமிக்கும் போது அவளோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்களும் பார்க்க போகிறீங்க வீடியோவில். உங்களுக்கும் அது சர்ப்ரைஸ் தான். வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோவில் கடைசியில் அந்த சர்ப்ரைஸ் இருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஆ ரெடி ரெடி, நில்லுங்க. எல்லாம் எல்லாம் ரவுண்டாக நில்லுங்க, ரவுண்டா.
இது கேக்கு தனியா எடுத்துட்டீங்கல்ல? தனியா எடுத்துட்டீங்க. அது பேரு அடைஞ்சனால.
கேக்கெல்லாம் எடுக்கலக்கா, பரவாயில்ல.
வாங்க.
ஆ நில்லு நில்லு, வரேன். நல்லா தான் தெரியுது. ஆ கட் பண்ணு.
ஊது ஊது.
Happy birthday to you. Happy birthday Deekshitha.
Happy birthday
to you. Happy birthday Deekshitha.
Happy birthday.
Happy birthday.
Happy birthday.
ஊட்டி விடு ஆன்ட்டிக்கு, எல்லாருக்கும் ஊட்டி விடு.
அவங்க எல்லாருக்கும்
கொஞ்சம் கொஞ்சமாக ஊட்டி விடு, அப்புறமா இதில் தட்டில் வச்சு கொடுத்துடலாம்.
அப்பா குட்டியா?
இதோ வர வர.
பிரணவுக்கு.
அப்பா.
Happy birthday Deekshi.
Thank you.
இரு, அந்த பிளேட் எடுத்து தரேன். இந்த ஜூஸ் ஊற்றி கொடு.
கொடுத்தா.
ஆ? கொடுத்துடலாமா? சரி.
சர்ப்ரைஸ்.
ஆமா, அதெல்லாம் பண்ணிடலாம் ஃபர்ஸ்ட்.
சரி, இங்கேயே எடுத்துட்டு வந்துடுறேன் சசி.
அதான். என்னது?
வர வர வெயிட்.
காரு. காரா?
கார் எடுத்துட்டு வராங்க பாருங்க. அதான் அந்த கார்.
பரவாயில்ல.
ஆ வந்து வந்து.
இரு இரு, கேமரா செட் பண்ணிடுவோம்.
ஆ கண்ணை திறக்கலாம்.
திறக்கலாமா?
ம்.
கார் வந்துடுச்சு.
அதுதான் மேல வர வேணாம்னு சொன்னீங்க.
ஆமா, பெட்ரூம்ல வச்சு.
இதான் அவளோட ரியாக்ஷனா?
சூப்பர்.
எப்படி நல்லா இருக்கா?
எப்படி இருக்கு சர்ப்ரைஸ்?
உட்காந்து காமி.
சூப்பரா இருக்கு. இருங்க உட்காரு. எப்படி எடுத்தோம் தெரியலையே.
ஆ ஓட்டு.
ஹாப்பி
பர்த்டே
ஹாப்பியா?
ஹாப்பியா? பாத்து.
ஓட்டு ஓட்டு, ஒரு ரவுண்ட் ஓட்டு.
ஓட்டு ஓட்டு.
எப்படி இருக்கு தீக்ஷி?
சூப்பரா இருக்கு.
சர்ப்ரைஸ் ஆனே இல்லையா?
நானும் குதிப்பேன், ஐ சைக்கிளா அப்படின்னு.
இப்ப இருக்க பிள்ளைங்களுக்கெல்லாம் எல்லாம் ஈஸியா கிடைச்சிருது இல்ல,
ஆமாங்க,
கிடைச்சிருது.
அதனால அவங்களுக்கு அது தெரியறது இல்ல.
நான் அதான்க்கா அந்த எனக்கு சைக்கிள் கிடைச்ச கதையை நான் அப்படி சொல்லிட்டு இருந்தேன்.
அதுதாங்க நான் எப்படி சொல்றேன், இந்த காலத்துல பிறந்திருக்கலாம்.
செகண்ட் ஹேண்ட் சைக்கிளுக்கு எங்க அப்பா கிட்ட அவ்வளவு சண்டை போட்டு வாங்கினேன்.
ஹாப்பி அடி.
ஹாப்பி.
நம்மள
பிரணவ், நீ என்ன இவன் ரியாக்ஷன் பார்க்கவே இல்லையே.
அக்கா சைக்கிள நம்ம சைக்கிள் மாதிரி நினைச்சிட்டு இருப்பான்.
சூப்பர் பா.
சரி, ஜூஸ் ஊத்தி கொடு, எல்லாருக்கும்
எனக்கு
வாங்கக்கா.
குடிக்கட்டும்.
பிடிச்சிருக்கு.
கேக்கு ஜூஸ்.
ஏய் கிஃப்ட் கொடுத்துருங்க, ஒவ்வொருத்தர கொடுத்து போட்டோ எடுத்துருங்க. இங்க வா மகா.
கிஃப்ட்.
தீக்ஷிமா, எப்படி
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஹாப்பி.
சைக்கிள் பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா?
ஆ ஹாப்பி.
நில்லுங்க.
அப்ப போய் சொன்னீங்களா?
இந்தா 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 இப்படி வாங்கிக்கோ.
என்னென்ன? ஓ, நீ கண்டுபிடிக்கவே இல்லையா?
இரு தீக்ஷி வாங்கிக்கோ.
சரி, கிஃப்ட் வாங்கிக்கோ. இரு குடு, போட்டோ எடுத்துக்கிறேன்.
சரி இப்படி வா, இப்படி வா. அவங்க ஃபர்ஸ்ட் எடுத்துட்டோம்.
இங்க பாரு, இங்க பாரு மகரிஷி. ஓ, எவ்வளோ பெரிய ஃப்ரெண்ட்ஸ் தீக்ஷிக்கு. ஓகே,
பெரிய ஃப்ரெண்டா? எனக்கு ரொம்ப பிடிச்ச சைக்கிள்.
சரி அப்படியே உட்காருங்க, எல்லாம் கேக் சாப்பிடலாம்.
பிடிச்சிருக்கா ரொம்ப?
நாளைக்கெல்லாம் நான் ஓட்டுவேன். ஆமா
எப்படி தீக்ஷி உன்னால கண்டுபிடிக்க முடியலையா?
சுத்தமா. அப்போ நீங்க மேல வர, நான் என்ன நினைச்சேன், நீங்க
டவுட் வரலையா?
நான் ரியாக்ஷனே
மேல வர, நீங்க பெட்ரூம்ல வச்சிருந்தீங்களா?
நம்மள மாதிரி எல்லாம் இல்ல.
மேல வரேன்னு சொல்லும்போது சரி பலூன் தான் ஒட்டியிருப்பாங்கன்னு நினைச்சேன்.
அவதான் சொல்றீங்க நம்மளே நிதானமா பிறந்திருக்கோம்.
ஓ, அப்படி நினைச்சியா?
அப்படின்னு நினைச்சேன்.
ஓ, கேக் பெட்ரூம்ல கேக் வெட்ட போறேன்னு நினைச்சியா?
ஆனா நீங்க சைக்கிள் இல்ல இல்ல இல்ல, இங்க பலூன் ஒட்டியிருப்பீங்க.
ஓ, இதான் தீக்ஷிதாவோட பர்த்டே ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆமா, நான் மூணு பேருமே ஓட்டிருக்கோம்.
வா எல்லாரும் உட்காந்து குடிங்க.
நாங்க மூணு.
பெல்லு பாரு தீக்ஷி, டிஃப்ரெண்டா இருக்குதுல்ல. இங்க பாரு
ஆமா, இது எனக்கு ரொம்ப லைட் லைட்ல
பிரணவ், அடிச்சு பாரு. ம், நைட்ல ஏரியா.
கேக்கு இதானா பேப்பரு?
இங்க பாரு, இதெல்லாம் ஒட்டி வச்சிருக்கேன் அப்பா.
ஆமா ஆமா, அதுதான்.
எனக்கு ரொம்ப பிடிச்சி.
ம், மகா சைக்கிள் நல்லா இருக்கா?
வா அன்சிகா, வாடி பாப்பா,
ஓட்டி பாருடா பிரணவ், ஓட்டி பாரு. ஏன் ஏன் இவன் என்னமோ மூட விட்டா
ஓட்டுடா ஓட்டு.
ஏய் ஓட்டு
இருக்கா? சந்தோஷமா இல்லையா?
வந்துருச்சு.
பிரணவ் ஓட்டுறா.
ஏன் உனக்கு புதுசு வரும்போது அவன்
குடுமா, இது ஒரு வீட்டுக்கு கொடுத்துரு.
என்ன பண்ற யஷ்மிதா? உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டா ஜூஸ் குடிக்கிறேன்னு?
பேப்பர் உள்ளதான் இருக்கா?
சொல்லட்டுமா?
வா போடி,
நல்லா இருக்கா ஜூஸு? ஜூஸ் நல்லா இருக்கா? பேசவே மாட்டான்.
வா உட்காருங்க. இந்தாங்க கேக்கு.
என்ன தீக்ஷி அப்படியே பேச மாட்றா?
பா நல்லா விளையாடுவாப்பா. இன்னைக்கெல்லாம் பேச மாட்டான். அங்க சின்ன பசங்களா இருந்தா ஏ இரு நான் வர்றேன்.
ம் அப்படின்னு சொல்லுவாளா? பேசு, மாமா கிட்ட பேசு, அங்கிள்கிட்ட.
ரோசா குடுக்கட்டும்ல?
அச்சோ இரு வர்றேன்.
கொடுங்கக்கா. வேஸ்ட் ஆயிடும், வேஸ்ட் ஆகி ஃப்ரிட்ஜில்
சைக்கிள் எப்படி இருக்கு வருதுல?
வா கீழே உட்காருங்க.
சைக்கிள் எப்படி இருக்கு தீக்ஷிக்கு?
மிருதுளாக்கு உங்க அப்பா சைக்கிள் வாங்கி கொடுத்தாரு தானே?
அப்படியா?
ஜூஸ் குடிங்கக்கா, அவங்களுக்கு கொடு சசி.
ஆ, குடிச்சிட்டேன் குடிச்சிட்டேன்.
பிரணாவ், நீ சேர்ந்தா ஓட்ட போற அக்காவுக்கு சைக்கிள்.
இந்தாங்க.
ஐ, இவ்வளோ இப்படியே கொடுக்குற?
போதும்.
அக்கா ஃபீல் பண்றாங்க இல்லையா?
என்னன்னு?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அவனுக்கு ஏதாச்சும் நீங்க வாங்கினா உம்முன்னு இருக்கான் பாருங்க அப்படின்னு.
மா இல்லம்மா,
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அவனுக்கு பம்பு கேட்டான், பம்பு வாங்கியாச்சு.
பம்பெல்லாம் எனக்கு பம்பு மட்டும் வாங்கி கொடுத்துருங்க. எனக்கு என்ன எடுத்தாங்க?
இல்ல காதுல சொன்னேன்.
பிரணவ் பர்த்டேக்கெல்லாம் இன்னும் கிராண்டா பண்ணணும்.
அவன் பம்பு தான் மெயினா கேட்டான்.
ஏன் பிரணவ்?
சைக்கிள் ரெடி தானே பண்ணணும்?
அங்க பாரு.
ஆ, சைக்கிள் ரெடி தானே பண்ணணும்.
பிரணவ் பர்த்டேக்கு வெஜ் பிரியாணி, நான்வெஜ் பிரியாணி பண்ணிடாதீங்க.
நான்வெஜ் பிரியாணி அம்மாக்கு மட்டும் ஏதாச்சும் வேற ஏதாச்சும்.
ஏன் 20ஆம் தேதி என்னாச்சு?
இல்ல, வியாழக்கிழமை சாப்பிட மாட்டேன்.
ஆ, வியாழக்கிழமை
இந்த பொண்ணு இன்னைக்குன்னு சொல்லுச்சு பிரியாணின்னு.
ஓ அப்படி, ஆமா. சரி பண்ணிட்டு விடுங்க, பிரியாணி ஆர்டர் பண்ணிடலாம்.
ஆன்ட்டி பண்ணுங்க ஆன்ட்டி பிரியாணி.
சரி, கிஃப்ட் எல்லாம் பிரிச்சு பார்க்கலாமா?
அம்மாக்கு மட்டும் வெஜ்ஜில்
காட்டுவோம்.
அவங்ககிட்ட கொடு, அன்சிகா அக்கா கிட்ட கொடு.
மகா கொடுத்து.
வா,
என்னது
ஏய், நான் டயர் எரேசர் கேட்கணும்னு
சூப்பர்.
என்னன்னு காட்டுங்க.
நினைச்சேம்மா.
இந்தாங்க,
ஓ,
எல்லாத்தையும் காமி.
நான்
இந்த இதா யூனிகார்ன்.
இது யூனிக் ஆனது.
டயர் எரேசர் கேட்கணும்னு நினைச்சேன்.
ஓ,
சூப்பர்.
பிரிக்கிறேன் பிரிக்கிறேன்.
Thank you மகா சொல்லிரு.
சொல்லு.
Thank you மகா.
தீக்ஷி பிடிச்ச கிஃப்ட் யூனிகானோடது.
யூனிக்கானு அவளுக்கு பிடிக்கும்.
ஆக்சுவலி எனக்கு இந்த டயர் எரேசர் வாங்கணும்னு நினைச்சேன்.
இங்க இருக்கு, இங்க இருக்கு இன்னொன்னு.
தேர்டுக்கு வச்சுக்கோ.
ஏ, ஆல்ரெடி யூனிகான் பாக்ஸ் இருந்துச்சு, பெருசு.
அது இல்ல, இங்க பாரு,
ஆன்டி தேர்டுக்கு ஆல்ரெடி ஒரு பாக்ஸ் இருக்கு.
ஆமா, கொடுத்தேன் ஒரு.
நல்லா இருக்கு, வாசமா இருக்கும்
இங்க ஸ்கேல் இருக்கு.
மகா சூப்பரா இருக்கு கிஃப்ட்.
இது.
நான் ஓபன் பண்றேன்.
மிருதுளா.
ஓ, பென்சில் கிஃப்ட் மிருதுளாவோடது.
அப்சரா.
சரா பென்சில் இல்ல இல்ல இது.
thanks சொல்லு மிருதுளாவுக்கு.
Thank you Mridula.
Thank you.
Next நான் இதை தான் யூஸ் பண்ணுவேன்.
சூப்பரா இருக்கு மிருதுளா.
அம்மா நான் பிரிக்கிறேன்.
ஆ, நீ அது பெரிய. இது வந்து ஹன்சிகா அக்கா.
ஓ, ஹன்சிகாவோட ஸ்பெஷல் கிஃப்ட்
கிரீன் கலர் கேட்டோம்ல.
ஏய் ஆமாண்டி, இது ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா இருக்கும். நல்லா வெயிட்டா இருக்கு, நான் போடலாம் மாட்டேன்.
பேங்கிள்ஸு.
இது இயரிங்ஸ். இது அக்காவே செஞ்சிருக்காதானே அழகா.
ஓப்பன் பண்ணு. ஓ,
ஏ சூப்பர்.
Thank you.
Thank you அக்கா.
thanks சொல்லு அக்காவுக்கு.
நான் பிரிக்கிறேன்.
பேங்கிள்ஸ் இருக்கு.
இங்க வச்சு பிரி.
அது மேட்ச் ஆகாது, அது பிங்க்.
ஏன்னா இங்க
பிடிக்குங்களா?
சரி, லெக் செட் மட்டும் தான்.
என்ன பிரணவ் பண்ற?
வரேன்.
சசி ட்ரெஸ் டி.
ட்ரெஸ்.
ஏய் இங்கப்பா, சூப்பரா இருக்குங்களா?
இங்க பாருங்க, பிரிக்கிறேன் பிரிக்கிறேன்.
இங்க ட்ரெஸ்ஸை பாரு நீ, அதை பார்க்காம.
இந்த மாதிரி நம்ம ஒண்ணு.
பத்துமா?
பத்துதா?
பத்து பத்து.
ஆன்ட்டிக்கு thanks சொல்லிடு தீக்ஷி, ஆன்ட்டியோட gift.
Thanks aunty.
It's okay, அதெல்லாம் ஓகே.
சூப்பரா இருக்குக்கா.
என்ன பேசுறது?
சரி, பிரணவ் பர்த்டேக்கு என்ன வேணும்?
பர்த்டேக்கு வந்ததுக்கு எல்லாருக்கும் thanks சொல்லு.
உனக்கு
பர்த்டேக்கு வந்ததுக்கு எல்லாரும் thanks.
பிரணவ் பர்த்டேக்கு என்ன வேணும்னு சொல்லி வாங்கி தரேன் ஆண்டி.
அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஆ
சிரிக்கிறோம்.
ஆ சரி, நான் வாங்கி தரேன் ஆண்டி உனக்கு
எல்லா கிஃப்ட்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
சசி இரு, அவ பேசிட்டு இருக்கா.
பிரணவ் பர்த்டேக்கு ஏதாவது.
எல்லா கிஃப்ட்டுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஓகே.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சைக்கிள் தான்.
ஓ,
எனக்கு ரொம்ப
ஆன்ட்டியோட ட்ரெஸ் பிடிக்கலையா அப்போ?
அது நம்ம எல்லாரும்
இது எல்லாரும் கொடுத்ததுல எல்லாருமே எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
சரி. யஷ்விதா, நீ என்ன சொல்ற? நீ ஏதாவது சொல்ல விரும்புறியா?
பண்ணி ஏய் அம்மா தானே.
யஷ்விதா
யஷ்வித் அங்கிள் கூப்பிடுறாங்க.
யஷ்மிதா
வெக்கப்படுவா, அவ பேசவே மாட்டா, வாயே திறக்க மாட்டா.
சைக்கிள்
எங்க போற?
ஏய் மேக்கப்லாம் பண்ணிருக்க, அம்மா பண்ணி கொடுத்தாங்களா?
சைக்கிள் பலூன் எடுத்துறீங்களா?
சரி எடுத்துடலாம்.
அம்மா பலூனுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்து விடுமா?
ம்,
பலூன் எல்லாரும் வாங்கிக்கோங்க.
ஐயோ
இது வேணா சசி பலூன் வருது பாரு. விளையாடுங்க, பலூன் வச்சிடலாம்.
எல்லாரும் பலூன்.
அன்சிகா எல்லாத்துக்கும் பிரிச்சு கொடுத்துரு.
நல்லா இருக்கு அந்த கலர்.
Bye guys.
ஏ பார்த்து யாராவது காலில் ஏற்றிடாதீங்க. கொடு தீக்ஷி ரிட்டன் கிஃப்ட்டு.
வா முதல்ல இங்க வா.
அங்கே போ.
விருது வாங்கிக்கோ.
வா முதல்ல.
Thank you சொல்லணும் மகா.
நான் எஸ்மிதாக்குமா.
Thank you thank you Deekshitha.
ம் வச்சிருங்க. வேற 4 பென்சில் கொடுத்தாங்க.
அம்மா கொடுத்துட்டேம்மா.
சரி
இந்த அக்கா கன்சிக்கு அக்கா.
அக்கா
கிளாப் பண்ணுங்க எல்லாம். ஓகே, ரிட்டன் கிஃப்ட் கொடுத்தாச்சு.
ஏங்க சன்னியாக்கா எனக்குன்னு கேக்குறாங்க.
ஐயோ, நான் ஒண்ணுமே
சரண்யா அக்காவுக்கு பிரியாணி ஆர்டர் பண்ணி கொடுத்துடலாம். ஏன் சசி, எப்படி இருந்துச்சு பிரியாணி?
ஆ.
எப்படி இருந்துச்சு?
என்னாச்சுன்னா இவளுக்கு டச் விட்டுச்சுனால அவளே தான் ஓட்ட மாட்டேங்கிறா.
ஓ
யாராச்சும் பிடிக்கணும் அவளுக்கு. நான் ஓட்டி பழகிட்டேன்.
இல்லையே, சைடில் சப்போர்ட் வீல் இருக்குல்ல, ஏன் பயப்படுற?
நான் வந்து
விழமாட்டேன்.
நான் புடிச்சிட்டே தான் இருந்தேன், விட வேண்டாம்னு சொல்லிட்டு.
ஸ்பீடா ஓட்டிட்டேன். விட்டீங்கன்னா நான் வந்துட்டு
தீக்ஷிதாவுடைய பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. அன்எக்ஸ்பெக்டடாக பிரியாணி சமைச்சு சாப்பிட்டோம். பிளானே கிடையாது. நம்ம நெய்பர்லாம் வந்திருந்தாங்களா, சரி ஓகே சடனாக ஒரு பிளானை போட்டு பிரியாணி பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தீக்ஷி வந்து ரொம்ப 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 சர்ப்ரைஸ் ஆகிட்டா. அப்போது அந்த சைக்கிளை காமிச்சப்போ ஆனதை விட அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிட்டா. சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கா பாருங்க. என்னாச்சு?
போயிட்டேன். Please help me. இல்லை
சைக்கிள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் எல்லாரும்.
நானே வெளியே வந்துட்டேன். போச்சு, திருப்பி வந்துட்டேன்.
அதே அந்த இடம் பள்ளமாக இருக்குது தீக்ஷி.
அந்த சைடு மட்டும் போகவே கூடாது. ஏ திருப்பி அங்கே போகணும்.
அதே உனக்கு பழகுற வரைக்கும் அப்படிதான் இருக்கும். சப்போர்ட் வீல் வேற இருக்குல்ல.
எனக்கு ஹெல்ப் பண்ணி தரீங்களா?
சீட்டா?
ம்
சரி, நான் ஸ்பேனர் வச்சு நானே பண்ணித்தரேன்.
பண்ணி தரீங்களா?
ம்
ஓகே,
ஓகே தீக்ஷி, எப்படி இருக்கு சைக்கிள்?
சூப்பராக இருக்கு. எனக்கு ரொம்ப
ரொம்ப பிடிச்சிருக்கு. பிரணவ், உனக்கு பிடிச்சிருக்கா சைக்கிள்?
இந்த பாஸ்கெட் எடுத்துக்கலாம்.
சரி, அவனுக்கு ஹெல்ப் பண்ணு பிரணவ் அக்காவுக்கு.
இருங்க நான் இறங்கிக்கிறேன். அப்புறம் பா பார்க்கும்போது பெரிய சைக்கிள் மாதிரி தானே தெரியுது.
ம்
கரெக்டா?
இந்த சைக்கிள் ரிவ்யூ பற்றி ஒரு வீடியோ போட்டுடலாமா?
நான் போட்டுடலாமே.
பெரிய சைக்கிள் மாதிரி தான் தெரியுது.
இது
பேஸ்கெட்லாம் பார்த்தீங்கன்னா இப்படியே எடுத்துக்கலாம் நம்ம வேணான்னா. இந்த பட்டன் மாதிரி இருக்குல்ல, இதை ப்ரெஸ் பண்ணி தூக்கு தீக்ஷி, இதை எடு.
இப்படி எடுத்துட்டோம்னா,
ஆ அவ்வளோதான்.
இது
கடைக்கு ஏதாவது எடுத்துகிட்டு போகிறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம் தீக்ஷி. ஏதாவது வாங்குறதுக்கு வாங்கிட்டு வந்துட்டு ஜஸ்ட் இங்கே வச்சு இப்படி ஒரு அவ்வளோதான், ப்ரெஸ் பண்ணால் அது லாக் ஆகிடும்.
இப்ப நம்ம வந்து நம்ம தனியா வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது பால் சைக்கிள் மாதிரி ஆயிடும், ஈவெண்ட் மாதிரி ஆயிடும்.
ம் கரெக்ட்.
அப்பெல்லாம் ஓட்டாது.
பிரணவ் தீக்ஷி இந்த வீல் எடுத்தாச்சு பாரு, சப்போர்ட் வீல். அப்படியே அவனே ஓட்டி பழகிட்டான். நீயும் அந்த மாதிரி பழகணும், சரியா?
அதான் கொஞ்சம் பண்ணு.
ஓகே, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம்.
ஏ நிறுத்துடா,
மீண்டும் இனிமையான ஒரு வீடியோவுடன் விரைவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை விடைபெறுவது நான் உங்கள் ராஜா சசி மற்றும் பலர்.
நிறுத்து. தள்ளுப்பா தள்ளுப்பா தள்ளுப்பா.